ஹாய் நண்பர்களே, நம்ம வயலில் இதோட மூணாவது நாளாக வேர்க்கடலை எடுக்கிறோம். இந்த மூணா மூணாவது நாள் மட்டும்தான் வெயில் இப்படி அடிக்குது பாருங்கள். மற்ற ரெண்டு மூணு நாளும் ரெண்டு நாளும் செம மழை, ஈரம், எடுக்கவே முடியல. நேத்திக்கோட முடிஞ்சிச்சு. ஆனால் இன்றைக்கி பாருங்களேன் எப்படி வெய்ய காயுது பாருங்களேன், சுளீர்னு காயுது, வெயில் காயுது. அது ஆளுங்களாம் அங்கே தூரம் தூரம் உக்காஞ்சிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த வெயில் தாங்காதவங்க நிழலில் வந்துட்டோம் நாங்கள்லாம். பாருங்கள், பறித்து போட்டுகிட்டு இருக்கோம். செம வெயிலுங்க. ஒரு வாரமாக மழை பெஞ்சிது இல்லையா, அதனால் சரியான வெயில் இன்றைக்கி. அந்த வெயில்லாம் பயங்கரமாக இருக்குது பாருங்கள். இங்கே நானும் உக்காந்து மல்லாட்டை பறிச்சுட்டு இருக்கேன். எல்லாருமே மல்லாட்டை பறிக்கிறோம். தும்பி வேறு வேறு பாருங்களேன் எப்படி பறக்குது இந்த வெயிலில். கொடியெல்லாம் இன்றைக்கி வந்து சீக்கிரமாகவே ஆகிடும். ஏன்னா இந்த ஒரு கழனி தான் பிடுங்கி போட்டாச்சு, சீக்கிரமாகவே காலி ஆகிடும். ஒரு மூணு மணிக்கெலாம் முடிஞ்சிரும்னு நான் நினைக்கிறேன்.
ஹலோ.
பாருங்கள், செம வெயிலுங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. நேத்திக்கெல்லாம் மழை பொட்டு பொட்டுன்னு போட்டபடியாக இருந்துச்சு. மறாவது நாள் காலையில் பார்த்தீங்கன்னா வெயில் நல்லா பிரகாசமாக அடிக்குது பாருங்கள். உக்கார முடியல அங்கே. கொடிலாம் ஈரமாக தான் இருக்குது. ஆனால் வேர்க்கடலை கொஞ்சம் மண்ணெல்லாம் கீழே கொட்டி இருக்குது. நல்லா இருக்குது இன்றைக்கி. முன்னைக்கே இப்போ கொஞ்சம் தேவலாம்
எதை கட் பண்ணுவா?
பாருங்க. நாங்கள் மல்லாட்டையே பறித்து முடிச்சிட்டோம். உக்காந்து அளக்கிறதுக்கு எங்கள் வீட்டுக்கார் வரலன்னு சொல்லிட்டு மல்லாட்டை உரிச்சி சாப்பிட்டுன்னு கதை பேசிகிட்டு இருக்கோம்.
வீடியோ எடுக்கிறேன்.
பாருங்க, இவங்களாம் தான் நம்ம வயலில் வந்து மல்லாட்டை பறிச்சாங்க. இன்னொருத்தவங்க அங்கே உக்காஞ்சிட்டு இருக்காங்க. நான், மாமியார், வீட்டுக்கார். இங்கே பாருங்கள், அவங்களுக்கு அளந்து கொடுத்துட்டு இப்போ அதில் அதெல்லாம் வாரி மூட்டை பிடிக்கிறோம் பாருங்கள். மண்ணு தாங்க சேரும் செகதியுமாக தாங்க இருக்குது. என்ன பண்ணுறது, ஏதோ கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்னு நினச்சிட்டு போக வேண்டியதான்.